முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று நமது பதிவில் இடம்பெறும் திருவருணை திருப்புகழ் அழுதும் ஆவா என. இந்த பாடலில் பெரிய ஆதேச புற்புதமாய பிறவி வாராகரம் சுழியிலே போய் விழப் பெறுவதோ நான் என்கிறார். பெரிய மாறுபட்ட வடிவங்களை அடையும் நீர்க்குமிழி போன்ற நிலையற்ற பிறவி என்ற கடல் நீர்ச்சுழியிலே நான் இனிமேலும் போய் விழுவதோ என்கிறார். இதே போல ஆனாந்த ஞான புத்தி எனும் திருப்புகழில் நானா விகார புற்புத பிறப்பற, நீர்க்குமிழிக்கனையே பிறப்பற வேண்டும் என்று புற்புதம் என்ற சொல்லை கையாண்டிருக்கிறார். கந்தர் அலங்காரத்தில் நீர்க்குமிழிக்கு மிக வியாக்கை என்பார். பாடலையும் பொருளையும் கேட்டு அருட்பிரகாச வள்ளல் பெருமானின் சிவனே சிவன்பா பாடல் ஏழு மற்றும் எட்டின் பொருளை பார்ப்போம். முருகாசரணம்.
அழுதும் ஆவாவென தொழுதும் ஊடூடு நெக்கவசமாய் ஆதர கடலோடுற்று. அழுதும் ஆவாவென தொழுதும் ஊடூடு நெக்கவசமாய் ஆதர கடலோடுற்று. அமைவில் கோலாகல சமயமா பாதகர்க்கரியொனா மோன முத்திரை நாடி. அமைவில் கோலாகல சமயமா பாதகர்க்கரியொனா மோன முத்திரை நாடி. பிழைபடா ஞானமை பொருள் பெறாதேவினை பெரிய ஆதேச புர்புதமாய. பிழைபடா ஞானமை பொருள் பெறாதேவினை பெரிய ஆதேச புர்புதமாய. பிறவி வாராகரச் சுழியிலே போய் விழ பெறுவதோ நான் இனி புகழ்வாயே. பிறவி வாராகரச் சுழியிலே போய் விழ பெறுவதோ நான் இனி புகழ்வாயே. பழைய பாகீரதி படுகை மேல் வாழ்வென படியும் ஆராயின தனசாரம். பழைய பாகீரதி படுகை மேல் வாழ்வென படியும் ஆராயின தனசாரம். பருகும் ஆரானனச் சுருவ சோணாச்சல பரமமாயூர வித்தக வேளே. பருகும் ஆரானனச் சுருவ சோணாச்சல பரமமாயூர வித்தக வேளே. பொழுது சூழ் போது வெற்பிடிபடா பார் முதல் பொடிபடா ஓட முத்தெரி மீன. பொழுது சூழ் போது வெற்பிடிபடா பார் முதல் பொடிபடா ஓட முத்தெரி மீன. புனரி கோகோயன சுருதி கோகோயன பொருத வேலாயுத பெருமாளே. புனரி கோகோயன சுருதி கோகோயன பொருத வேலாயுத பெருமாளே. பிழைபடா ஞானமை பொருள் பெறாதே வினை பெரிய ஆதேச புற்புதமாய பிறவி வாராகரச் சுழியிலே போய்விழ பெறுவதோ நானினி புகழ்வாயே. பரமமாயூர வித்தக வேளே புனரி கோகோயன சுருதி கோகோயன பொருத வேலாயுத பெருமாளே. ஏ.
அழுதும் ஆ ஆ எனத் தொழுதும் ஊடூடு நெக்கு அவசமாய் ஆதரக் கடலோடு உற்று. பக்தி மிகுதியால் நெஞ்சம் உருகி முருகா என்று அழுது ஆ ஆ என இறங்கி வழிபட்டு நடுநடுவில் நெகிழ்ந்து தன்வசம் இழந்து நெக்குருகி உனை பணியா கல் நெஞ்சன் பாபநாசிவன் பாடியிருக்கிறார். அன்பு கடலில் திளைத்து என்பெல்லாம் நெக்கு உருகி ரோமம் சிலிர்ப்ப உடல் இழக மனது அழலின் மெழுகாய் இடையுறாது உருக வரும் மழை போல இறங்கியே இரு விழிகளில் நீரிறைப்ப அன்பினால் மூர்ச்சித்து என்பார் தாயுமானவர். அமைவு இல் கோலாகல சமய மா பாதகர்க்கு அரியோனா மோன முத்திரை நாடி. சாந்தபத நிலையில் இருக்காமல் ஆடம்பர வாழ்க்கை நடத்தும் சமயவாதிகளான பாவிகளுக்கு தெரிவதற்கு அரிதான மோன மார்க்கத்தை தேடி நான் எனும் அகங்காரத்தை நீக்கி சத்வ ராஜச தாமச குணங்களுக்கு அப்பாலான அர்குணம் பூண்டு ஒழுகினால் மோன நிலை கிட்டும். முட்டர்கள் நெறியில் வீழாது அடலோடு முப்பதின் அறுமதின் மேலாம் அறுவரும் முற்றுதல் அறியாவரு ஞானோதய ஒளி வெளியாக முக்குணம் அதுகெட நானா எனவரு முக்தி அழிதர என்று எட்டுடன் ஒரு எனும் திருப்புகழிலே அருணகிரியார் பாடியிருக்கிறார். பிழைபடா ஞான மெய்ப்பொருள் பெறாதே வினைப்பெரிய ஆதேச புர்புதமாய. தப்பில்லாத பூரண ஞானத்தை நான் அடையாமல் பூர்வத்தில் செய்த வினைக்கு ஈடாக பெரிய மாறுபாடுகளைக் கொண்ட ஆனாத ஞான என்கிற திருப்புகழில் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இழைத்து உயிர் அழியாது என்பார். நீர்க்குமிழி போல மாய நிலை கொண்ட, அதாவது அந்த நிமிடத்தில் தோன்றி நிமிடத்திலே அழியக்கூடிய பிறவி வாராகரச் சுழியிலே போய் விழப் பெறுவதோ நான் இனி புகழ்வாயே. பிறவி என்னும் கடலின் நீர் சூழலில் போய் சிக்கிக்கொண்டு நான் தவிப்பதோ? அவ்வாறு தவிக்காதபடி நீ உபதேசம் செய்ய வேண்டும். பழைய பாகீரதி படுகை மேல் வாழ்வு எனப்படியும் ஆறு ஆயி என தனசாரம். பழைய கங்கை நீர் வரப்பின் மேல் செல்வ குழந்தைகளாய் தோன்றி கார்த்திகை பெண்களான ஆறு தாய்மார்களின் முலைப்பாலை கடைக்கணியர் வகுப்பில் சொல்கிறார். மடல்கள் விளம்பி மொய்த்து அறுவர் முலை உண்டு முற்றும் வடிவுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வினான் என்று. பருகும் ஆறு ஆனனச் சிறுவ சோணாச்சலப் பரம மாயூர வித்தக வேளே.
பருகும் ஆறு ஆனனச் சிறுவ பால் உண்ட ஷண்முக பாலகனே, சோணாச்சல பரம திருவண்ணாமலை பரதெய்வமே, மயூர மயில் வாகனனே, வித்தக வேளே ஞானமூர்த்தியே, பொழுது சூழ் போது வெற்பு இடிபடா பார்முதல் பொடிபடா ஓட முத்து எரி மீன. பகல் முடியும் அந்தி நேரத்தில் கிரௌஞ்சம் பொடிபட பூ உலகம் முதல் எல்லா லோகங்களும் தூளாகும்படி ஓட முத்துக்களும் மீன்கள் நிறைந்த புனரி கோகோ என சுருதி கோகோ என பொருத வேலாயுதப் பெருமாளே. புனரி கோகோ என கடல் கோஹோ என்று அலற, சுருதி கோகோ என வேதங்கள் உன்னை கூப்பிட பொருத வேலாயுதப் பெருமாளே, சண்டை செய்த வேலாயுதனே, பிறவி என்னும் கடலின் நீர் சூழலில் போய் சிக்கிக்கொண்டு நான் தவிப்பதோ? அவ்வாறு தவிக்காதபடி நீ உபதேசம் செய்ய வேண்டும்.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். அருள்பிரகாச வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல் ஏழு மற்றும் எட்டை பார்ப்போம். ஏழாம் பாடல். அப்பால் உன் சித்தமறியேன் எனக்கு அம்மையப்பா நின் தாளன்றி யார் கண்டாய் இப்பாரில் ஜாதி உருவாக்கும் தளை அவிழ்த்து தன்மயமாம் ஜோதி உருவாக்கும் துணை. இந்நில உலகின் கண் ஜாதி குல வேறுபாடுகள் உண்டாக்குகின்ற கட்டுக்களை அறுத்து கலப்பற்ற தூய்மை மயமான ஜோதி இனமென மக்களை உருவாக்குவதற்கு துணை நின் திருவடியின்றி வேறு யாதும் யாவரும் இல்லை. எனக்கு அம்மையும் அப்பனுமாகிய பெருமானே, அதற்கு மேல் உன் திருவுள்ளம் யாதோ அறியேன். மகாகவி பாரதியார் பாடியது போல ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று நல்வாக்கையும், நீதி தவறாத நல்வழியிலே நின்று முறையோடு வறியர் முதலியோருக்கு ஈந்தவரே உயர்வாகிய ஜாதியார், ஈயாதவரே இழிவாக ஜாதியார். உண்மை நூலில் உள்ள இயற்கை இதுவேயாகும். கொடுத்தவர் உயர்குலத்தோர், கொடாதவர் இழிகுலத்தோர், இவ்வகை என்று வேறு ஜாதி இல்லை என்பதை மேதினியில் இட்டார் பெரியோர் எடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்ற ஔவையாரின் நல்வழி வாக்கையும் நினைக்கிறேன். நாட்டில் ஜாதி குல வேறுபாடுகள் மக்களினத்தை தனித்தனியாக பிரித்து ஒன்றோடு ஒன்று கலந்து உறவு கொண்டு ஒருமை உறாதவாறு சிதைப்பது நினைந்து வருந்துகின்றார். ஆதலால் இப்பாரில் ஜாதி உருவாக்கும் தடை என்று உரைக்கின்றார். ஜாதியின் பெயரால் உண்டாகிய கட்டுப்பாடுகள் ஜாதி உருவாக்கும் தடை எனப்படுகின்றன. அதனால் பிறர் துணை செய்வதற்கு மனமில்லாமையும் துணை பெறற்கு அச்சமும் தோன்றி மக்களினத்தை வறுமை இருளிலே கிடத்தி துன்புறுவிப்பது கண்டு கட்டுக்களை உடைத்தெறிக என்றற்கு தடை அவிழ்த்து என்று உரைக்கின்றார். ஜாதி உருவாக்கிய தடைகள் செயல்படாதவாறு கையையும் காலையும் கட்டி முடிந்தது போரலின் தடை எனவும் அவிழ்த்து எனவும் கூறுகின்றார்.
ஜாதி குலம் பெருப்பென்னும் சுழி என்பார் மணிவாசக பெருமான். படைப்பு காலத்தில் இருந்த இயற்கை தனி தூய்மை நிலை இங்கே தன்மயம் எனப்படுகிறது. தன்னை சேர்ந்த பல வகை தூய வன்மைகளை எரித்து தூய ஒளியாக்கும் தீயின் ஜோதி போல வேறு பாடத்தனையும் போக்கி அருட்ஜோதி இனமென மக்களை ஒன்றுபடுத்தி ஒருமை உருவாக்க வேண்டும் என்ற கருத்து தோன்ற தன்மயமாம் ஜோதி உருவாக்குதல் என்று சொல்லுகிறார். இதற்கு துணை செய்ய வல்லது மொழியும் அன்று, சமயம் அன்று, அரசும் அன்று, அரசியல் தலைவரும் அல்லர் என்றற்கு துணை யார் கண்டாய் என்றும் இறைவன் திருவடிதான் மக்கள் உள்ளத்தில் நின்று ஜாதி உருவாக்கும் தலையின் வேண்டாமையை உணர்ந்து செயல்படுவிக்க வேண்டும் என்றற்கு நின் தாளென்று யார் கண்டாய் என்றும் இயம்புகிறார். என் மனக்கருத்தை நின் திருமுன் உரைத்தேன், நின் கருத்து அறியேன். மக்களிடையே வேறுபாடின்மையும் ஒன்றி வாழும் ஒருமை நிலையும் நிறைவேறவே பெற்றோர் விரும்புவர் என்ற குறிப்பு புலப்பட எனக்கு அம்மையப்பா என எடுத்து ஓதுகிறார். இதனால் மக்களினத்தை சீர்குலைக்கும் ஜாதி உருவாக்கும் தலைகள் ஒழிதல் வேண்டும் என முறையிடுகிறார். எட்டாம் பாடல். பேரறிவால் கண்டும் பெரியோர் அறியாரேல் யார் அறிவார் யானோ அறிகிற்பேன் சீர்குள் வெளியாய் வெளிக்குள் வெளியாய் ஒளிக்குள் ஒளியாகி நின்ற உனை. சீர்கொண்ட வெளியாய் வெளிக்குள் விளங்கும் பரவெளியாய் அங்கே நிலவும் ஒளியாய் அந்த ஒளிக்குள் தோன்றும் ஞான வெளியாகி நிற்கின்ற உன்னை பெரியோர் தமது பேரறிவு கொண்டு கண்டு அறியார் என்னில் அறிபவர் யாவர்? அடியேன் அறிய வல்லானாவானோ? மாயா காரிய உலகுகள் பலவற்றிற்கும் அப்பால் அவற்றின் கலப்பின்றி உள்ள பெருவெளி சீர்குள் வெளி எனப்படுகிறது. அந்த ஒளிக்குள் விளங்கும் அருள்வெளி கடந்து அதற்கப்பால் சிவம் விளங்கும் ஞான வெளியை வெளிக்குள் வெளி எனவும், இவ்வெளிகளில் நிலவும் அருள் ஒளியை ஒளி எனவும், அதற்குள் திகழும் சிவ ஒளியை ஒளிக்குள் ஒளி எனவும், அவ்வொளி வேறு ஒளியை உடைய சிவம் வேறு என்னாவாறு ஒளியேயாய் நிற்பது பற்றி ஒளியாகி நின்ற உனை எனவும் உரைக்கின்றார். அருள் ஒளிக்குள் சிவ ஒளியாய் நிற்கும் அதனை அருட்பெரும் ஜோதி என பிற இடங்களிலே அறிவிக்கின்றார். பெரியராயினர் ஞான அனுபவம் என்ற அருட்கண்ணால் உளதென்றும் கண்டாராயினும் அதன் உண்மை நிலை அறிந்துரையாமையின் பெரியோர் பேரறிவால் கண்டும் அறியாரேல் என கூறுகின்றார். உண்டோர் ஒன்பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டிர் ஆண் அலி என்றறி ஒன்னிலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே என்று மணிவாசக பெருமான் கூறுவதை நோக்க வேண்டும். இந்த பாட்டில் பெரியோர் என்றது மணிவாசகர் முதலியோரே என கொள்க.
பெரியோர் கண்டும் கண்டிலேன் என்பாராயின் பிறரெல்லாம் சிற்றறிவார் சிறியார் ஆதலின் அறியார் என்றற்கு யார் அறிவார் என்றும், யான் எல்லாரினும் கடையேன் ஆதலின் அறியேன் என்பார் யானோ அறிகிற்பேன் என்றும் உரைக்கின்றார். வெளிக்குள் வெளியாயும் ஒளிக்குள் ஒளியாயும் இறைவன் உரைகின்றான் என அறிவு நூல்களில் அறிஞர் உரைப்பது வடலூர் வள்ளலின் திருவுள்ளத்தை சிந்திக்க தூண்டுகிறது. வெளிக்குள் வெளி என்பதையும் ஒளிக்குள் ஒளி என்பதையும் எங்கனம் கண்டார்கள் என எண்ணுகிறார். பெரியோர் பலரும் தமக்கு முன் வாழ்ந்த பேரறிஞர் கண்டதாக உரைக்கின்றோர்களே அன்றி தாம் நேரில் கண்டதாக கூறாமை அவரை மயக்குகிறது. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரே என்று மணிவாசக பெருமான் முதலியோர் கூறுவதை காணலாம். பேரறிஞனே அறியாராயின் சிற்றறிவுடைய யான் எங்கனம் அறிவேன் என்று ஏக்கம் கொள்கிறார். இந்த பாடலில் அதனை வைத்து பாடியிருக்கிறார். இதனால் ஒளிக்குள் ஒளியாய் ஓங்கும் சிவபரம் பொருளை யான் அறியும் ஆற்றலை உடையேன் அல்லேன் என்று கூறுகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.